அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அபிராமி. என்னுடைய சொந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி. என்னுடைய கணவனின் பெயர் பரமசிவன். எனக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளது. நானும் என் கணவனும் சிவகாசியில் உள்ள ஒரு அட்டை தயாரிக்கும் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தோம். அதே நிறுவனத்தில்தான் சிவகாசியை சேர்ந்த மணிகண்டன் வயது 35 என்பவரும் வேலை பார்த்து வந்தார். மணிகண்டன் என்னுடைய கணவனான பரமசிவத்திற்கு நண்பனும் கூட. அதனால் மணிகண்டன் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்தும் சென்றார். நாங்கள் எல்லோரும் ஒரே கம்பெனியில் வேலை பார்த்ததால் எங்களுக்குள் நெருக்கம் ஏற்பட்டது. அந்த நெருக்கமே எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு நான் என் கணவனுக்கு தெரியாமல் மணிகண்டனுடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் எங்களுடைய தகாத உறவு என் கணவன் கண்டுபிடித்து விட்டார். இதனால் எங்கள் இருவரையும் அவர் கண்டிக்கவும் செய்தார். ஆனால் எங்களுடைய கள்ளக்காதல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இப்படி வீட்டில் இருந்தால்தானே என்னுடைய கணவன் இடையராக இருக்கிறார். நாம் இருவரும் எங்காவது வீட்டை விட்டே ஓடிச் செல்லலாம் என நாங்கள் முடிவு செய்தோம். அதன் பிறகு நான் மணிகண்டனுடன் சென்று விட்டேன். குழந்தைகளையும் விட்டுவிட்டு காதலுடன் ஓடிவிட்டேன். இதனால் என்னுடைய குழந்தைகளை வளர்க்க முடியாமல் என் கணவனான பரமசிவன் தவித்து வந்தார். இது குறித்து அவர் உடனடியாக சிவகாசி போலீசில் புகாரும் அளித்தார். போலீசாரும் காணாமல் போன என்னை வலைவீசி தேடி கண்டுபிடித்து விட்டனர். அதன் பிறகு என்னை காவல் நிலையம் அழைத்து வந்து எனக்கு அறிவுரை கூறி கணவனுடனே அனுப்பி வைத்தனர். ஆனால் என்னால் மணிகண்டனை மறக்க முடியவில்லை. அவரோடு உல்லாசமாக இருக்காமலும் இருக்க முடியவில்லை. தினமும் அவரோடு நான் உல்லாசம் இருந்து பழகிவிட்டேன். திடீரென அவருடன் உல்லாசமாக இருக்க முடியாமல் போனது எனக்கு பெரும் வருத்தத்தை கொடுத்தது. அதனால் போன முறை நாம் குழந்தைகளை விட்டுவிட்டு போனதால் தான் தம் கணவன் போலீசில் புகார் அளித்து நம்மளை திரும்ப அழைத்து வந்து விட்டார். அதனால் இந்த முறை நாம் குழந்தைகளையும் அழைத்து செல்ல வேண்டும் என முடிவு செய்தேன். கூடவே என்னுடைய தாயாரான பஞ்சவர்ணத்தையும் அழைத்து செல்ல முடிவு செய்தேன். இது குறித்து என் தாயிடமும் தெரிவித்தேன். ஆனால் அவரோ அதற்கு முதலில் மறுப்பு தெரிவித்தார். அதன் பிறகு நான் என் தாயாரிடம், நீ மட்டும் தனிமையில் எப்படி நீ வாழப்போகிறாய்? எனக்கு மணிகண்டனை தான் பிடித்திருக்கிறது. என் பரமசிவன் என்னுடைய உடல் தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை. ஆனால் மணிகண்டன் என்னுடைய உடல் தேவைகளை அவர் பூர்த்தி செய்கிறார். நான் இனி அவனோடு தான் வாழப்போகிறேன். நான் அவரோடு தான் போகப் போகிறேன். இந்த முறை நான் என் 2 குழந்தைகளையும் அழைத்து செல்லப் போகிறேன். நீயும் என்னுடன் வருகிறாயா இல்லையா எனவும் கேட்டேன். என் தாய்க்கும் வேறு வழியில்லாமல் நானும் என்னுடன் அவளும் வர சம்மதித்தார். அதன் பிறகு நாங்கள் கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு சொல்லாமல் கொள்ளாமல் என்னுடைய 2 குழந்தைகளையும் அழைத்து கொண்டு என் தாயுடன் நான் மணிகண்டனுடன் ஓடி வந்து விட்டேன். அதன் பிறகு நான் திருப்பூருக்கு வந்து தியாகி குமரன் காலனியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து நான் மணிகண்டனுடன் குடும்பம் நடத்தி வந்தேன். மணிகண்டனும் நானும் கணவன் மனைவி என்றும் என்னுடைய 2 பிள்ளைகளும் எங்களுடைய பிள்ளைகள் என்றும் கூறி நானும் பொய் கூறி அந்த வீட்டில் நாங்கள் வசித்து வந்தோம். மணிகண்டன் அந்த பகுதியில் தள்ளு வண்டியில் பிளாஸ்டிக் பொருட்களை விற்பனை செய்தும் வந்தார். நான் அருகில் இருக்கக்கூடிய ஒரு குடம் தயாரிக்கும் தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்று வந்தேன். என்னுடைய குழந்தைகளை என் அம்மா வீட்டிலிருந்து கவனித்து கொண்டு வந்தார். இரவு நானும் மணிகண்டனும் ஆசை தீர தினமும் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். இப்படியே என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக போய் கொண்டிருந்தது.
நாட்கள் செல்ல செல்ல மணிகண்டன் தன்னுடைய புத்தியை காட்ட ஆரம்பித்தார். அவர் தினமும் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தார். என்னுடன் வெறித்தனமாக உடலுறவில் ஈடுபட ஆரம்பித்தார். எனக்கு செக்ஸ் டார்ச்சரும் கொடுக்க ஆரம்பித்தார். அது மட்டுமல்ல, என்னை துன்புறுத்தவும் ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் என்னை துன்புறுத்துவது மட்டுமல்லாமல் என்னுடைய குழந்தைகளையும் அவர் கொடுமை செய்யவும் ஆரம்பித்தார். இது எனக்கு நாளுக்கு நாள் மிகவும் மன உளைச்சலை ஏற்படுத்தியது. என்னுடைய உடல் தேவைக்காக நான் மணிகண்டனுடன் வந்தது பெரும் தவறு என நானும் உணர ஆரம்பித்தேன். நான் என்ன செய்வது என தெரியாமல் தவிர்த்து வந்தேன். பேசாம என் முதல் கணவனான பரமசிவத்துடனே இருந்திருக்கலாமே. இப்படி நாளுக்கு நாள் உடல் தேவைக்காக வந்து இவனுடன் செக்ஸ் டார்ச்சரையும் என் பிள்ளைகள் கொடுமைகளையும் அனுபவித்து வருகிறாரே, இதற்கு நான் எப்படி ஒரு முடிவு கட்ட என தெரியாமல் நானும் தவிர்த்து வந்தேன். இதனால் மறுபடியும் என் கணவனுடனே சேர்ந்து வாழ நான் முடிவு செய்தேன். இதற்காக என்னுடைய காதலான மணிகண்டனுக்கு தெரியாமல் நான் என் கணவனுக்கு ஃபோன் செய்தேன். நான் தவறு செய்துவிட்டேன், என்னுடைய மன்னித்து விடுங்கள். நான் என்னுடைய உடல் தேவையை மட்டுமே நினைத்தேன். ஆனால் இப்போது என்னுடைய காதலான மணிகண்டனோ நம்முடைய குழந்தைகளை அவன் கொடுமை செய்கிறான், டார்ச்சர் செய்கிறான். அதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்னுடைய உடல் தேவைக்காக நான் இப்படி ஒரு தவறை செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். தினம் தினம் நம்முடைய குழந்தைகள் கொடுமைகளை சந்திக்கிறார்கள், எங்களை வந்து காப்பாற்றுங்கள் என நானும் அவரிடம் நீலி கண்ணீர் வடித்தேன். நான் என் கணவனிடம் மணிகண்டன் எனக்கு செக்ஸ் டார்ச்சர் கொடுக்கிறார் என்று சொல்லவில்லை, என் குழந்தைகளை அவர் கொடுமை செய்கிறார் என்றுதான் சொன்னேன். இதனால் கோபமான என் கணவன் மணிகண்டனை கொலை செய்ய வேண்டும் என வெறியோடு வீட்டுக்கு வந்தார். நான் இருக்கும் அட்ரஸையும் வீட்டுடைய முகவரியும் அவருக்கு கொடுத்தேன். இரவுதான் அவர் என்னுடைய வீட்டிற்கு வந்தார். நான் என் கணவனான பரமசிவத்திடம் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டேன். அவர் வந்து நம்மளை காப்பாற்றுவார் என நான் என் தாயாரிடமும் என்னுடைய குழந்தைகளையும் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த விஷயத்தை என்னுடைய காதலனான மணிகண்டனுக்கு தெரியக்கூடாது எனவும் கூறியிருந்தேன். அவர்களும் இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லவில்லை. இரவு நான் சொன்னது போலவே என் கணவர் என்னுடைய வீட்டிற்கு வந்தார். அந்த சமயத்தில் என் காதலான மணிகண்டன் வீட்டில் குடிபோதையில் இருந்தார். அப்போது ஆத்திரமடைந்த என்னுடைய கணவன் மணிகண்டனை கொடுமையாக தாக்கினார். அவர் சத்தம் போட்டதால் கத்தியால் மணிகண்டனின் தொண்டையிலேயே என் கணவர் சரமாரியாக குத்தினார். ஒரு கட்டத்தில் மணிகண்டன் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். மணிகண்டனை எப்படியாவது கொலை செய்துவிட வேண்டும் என நானும் என்னுடைய தாயாரும் என் கணவனுக்கு உதவி செய்தோம். நானும் என்னுடைய தாயும் மணிகண்டனின் கைகால்களை பிடித்து கொண்டோம். இதனால் என்னுடைய கணவனுக்கு மணிகண்டனை கொலை செய்ய சுலபமாக போனது. அவர் கத்தக்கூடாது என்பதற்காக முதலில் மணிகண்டனின் கழுத்தில் குத்தினார். அதன் பிறகு மற்ற இடங்களிலெல்லாம் சரமாரியாக குத்தி அவரை கொலையும் செய்தார். அதன் பின்னர் நாங்கள் 3 பேருமே சேர்ந்து வீட்டுக்குள்ளேயே குழியை தோண்டி மணிகண்டனை புதைத்தோம். அதன் பிறகு என்னுடைய தாயாரை மட்டும் இந்த வீட்டில் விட்டுவிட்டு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக நானும் என்னுடைய குழந்தைகளும் கணவரும் சிவகாசிக்கே சென்று விட்டோம். 2 நாட்கள் கழித்து வீட்டில் கடுமையான துர்நாற்றம் வீசுவதாக என்னுடைய தாயார் ஃபோன் போட்டு என் கணவனிடம் சொன்னார். இதனால் நாங்கள் அதிர்ச்சி அடைந்தோம். அதன் பிறகு மீண்டும் என்னுடைய கணவர் சிவகாசியிலிருந்து மீண்டும் திருப்பூருக்கு வந்து புதைத்த உடலை தோண்டி வெளியே எடுத்தார். அதன் பின் ஒரு இருசக்கர வாகனத்தில் மணிகண்டனின் உடலை எடுத்துக்கொண்டு திருப்பூர் திருமுருகன் பூண்டியை அடுத்த பொங்குபாளையம் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான இடத்தில் வைத்து மணிகண்டனின் உடலை தீயிற்று எரித்து விட்டார். அதன் பிறகு என்னுடைய வீட்டுக்கு திரும்பவும் வந்துவிட்டார். இதையடுத்து மறுநாள் காட்டுப்பகுதியில் எரிந்த நிலையில் ஆண் சடலம் கிடப்பதாக வேலம்பாளையம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்து இறந்து கிடந்த அந்த உடலை ஆண் சடலத்தையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் இறந்து போனது யார் என போலீசாருக்கு தெரியவில்லை. இதனால் போலீசார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போதுதான் அந்த கேமராவில் டூ வீலரில் ஒருவர் சடலத்தை மூட்டையாக கட்டி கொண்டு வந்ததும் அதில் அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அண்ணா நகர் தியாகி குமரன் காலனி வீதிகளில் மூட்டையுடன் அவர் டூ வீலரில் ஒருவர் சென்றதும் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து போலீசார் உடனடியாக அண்ணா நகர் தியாகி குமரன் காலனி வீதிகளில் போலீசார் கண்காணித்தனர். அப்போது ஒரு தனியாக இருந்த ஒரு ஓட்டு வீட்டின் அருகே நாய் குரைத்து கொண்டே இருந்தது. அதன் பிறகு போலீசார் அங்கு வந்து விசாரணை செய்தார்கள். அந்த வீட்டில் 5 பேர் வசித்து வந்ததாக போலீசாருக்கு தெரிய வந்தது. ஆனால் 2 நாட்களாக அந்த வீட்டில் யாரும் இல்லை என்பது தெரிந்து போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். அதன் பிறகு உடனடியாக அந்த வீட்டின் உரிமையாளரான ஓய்வு பெற்ற போலீஸ் எஸ்ஐயான சக்திவேலை அழைத்தனர். அதன் பிறகு அவரை அழைத்து கொண்டு பூட்டியிருந்த வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது வீட்டுக்குள்ளேயே கடும் துர்நாற்றம் வீசியது. உடனடியாக அதன் பின்னர் போலீஸ் கமிஷனரான பிரபாகரன், துணை கமிஷனரான அபினவ்குமார் மற்றும் போலீசார் வீட்டை திறந்து பார்த்தபோது வீட்டுக்குள் குழி தோண்டி மூடப்பட்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார்கள். உடனடியாக ஆர்டிஓவுக்கும் தடயவியல் நிபுணர்களுக்கும் போலீசார் தகவலை அளித்து அவர்களையும் உடனடியாக வரவழைத்தனர். அவர்களின் முன்னிலையில் சரியாக மாலை 5 மணி அளவில் அந்த குழி மீண்டும் தோண்டப்பட்டது. தோண்டும் பணி துவங்கியது. தோண்ட தோண்ட கடும் துர்நாற்றம் வீச ஆரம்பித்தது. 4 மணி நேரமாக தோண்டப்பட்ட பிறகு அந்த குழிக்குள் உள்ளங்கையின் மேல்புற தோலும் ஒரு அலைபேசி மட்டுமே சிக்கியது. ஆனால் உடல் இல்லை. அதன் பிறகு வீட்டின் உரிமையாளரிடம் கேட்டபோது அவர்தான் இந்த பெண் சிவகாசி, இந்த வீட்டில் சிவகாசியை சேர்ந்த மணிகண்டன் வயது 36 என்பவரும் அவருடைய மனைவியான அபிராமியும் அவர்களுடைய பிள்ளைகளான சத்யா வயது 8, மகேஸ்வரி வயது 10 மற்றும் அந்த பெண்ணுடைய தாயாரான பஞ்சவர்ணம் என மொத்தம் 5 பேர் குடியிருந்தார்கள் எனவும் இவர்கள் 4 மாதங்களுக்கு முன்புதான் இந்த வீட்டுக்கே வந்தார்கள் எனவும் அனைத்து தகவலையுமே அந்த வீட்டின் உரிமையாளரான எஸ்ஐ சக்திவேல் கூறியிருந்தார். அவர் மணிகண்டனும் நானும் கணவன் மனைவி என நினைத்துதான் இந்த தகவலை எல்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் நானும் மணிகண்டனும் கணவன் மனைவி அல்ல, நாங்கள் இருவரும் கள்ளக்காதலர் என்பது பிறகுதான் போலீசாருடைய விசாரணையிலேயே தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் நடத்திய தீவிரமான விசாரணையில் நாங்கள் 3 பேருமே சிக்கிக் கொண்டோம். தொடர்ந்து 3 பேரிடமும் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இதையடுத்து என்னையும் என்னுடைய கணவனையும் என்னுடைய தாயார் 3 பேரையுமே போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர்.
கைது செய்யப்பட்ட எங்கள் 3 பேரையுமே வேலம்பாளையம் போலீசார் திருப்பூர் JM நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி எங்களை சிறையிலும் அடைத்துவிட்டனர். 2 குழந்தைகளோடு ஓடி வந்த கள்ளக்காதலியை கள்ளக்காதலர் செக்ஸ் டார்ச்சர் செய்ததால் கணவனோடு சேர்ந்தே அவளை தீர்த்து கட்டிய இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.